ஓம் சாய்ராம். நம்ம சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தோட ஷிரடி புனித யாத்திரை ரொம்ப ரொம்ப நல்லபடியா முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல சொன்ன மாதிரி மே இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம இங்க இருந்து கிளம்பி பாபாவோட தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு மே முப்பத்தி ஒன்னாம் தேதி நம்ம ரிட்டர்ன் வந்தாச்சு. இந்த புனித யாத்திரை ஆரம்பிக்கும் போதே நான் பாபாட்ட ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொன்னேன். பாபா, நம்ம சாய்பாபா சம்பந்தப்பட்ட அத்தனை இடங்களையுமே நம்ம வந்து பக்தர்களுக்கு காமிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா நம்மளே பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா ஷிரடி போறோம். ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணாதான் நம்ம கத்துக்கிட்டோம். ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஷிரடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல போறப்ப சமாதி மந்திர் மட்டும் தான் நம்ம தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வருஷமா நம்ம ஷிரடி போக ஷிரடி போக ஒவ்வொரு விஷயமா பாபா நம்ம கத்து கொடுத்தாரு. பாபா போன வழி, பாபா வந்த வழி, பாபா பிக்ஷை எடுத்த வீடுகள், ஆஹ் பாபா உட்கார்ந்த இடங்கள், பாபா போன வீடுகள், அங்க பாபா செய்த அற்புதங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா பாபா எங்களுக்கு கத்து கொடுத்தாரு. நம்ம கத்துக்கிட்ட விஷயத்த மத்தவங்களுக்கு நம்ம சொல்லணும், மத்தவங்களும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த யாத்திராவே நம்ம ஆரம்பிச்சோம். இந்த யாத்ரா மூலியமா நிறைய பேத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கும்போது நான் ஒரே ஒரு விஷயம் தான் பாபாட்ட சொன்னேன். ஆஹ் பாபா, இந்த யாத்ரால வர்ற சாய் பக்தர்கள் வந்து உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற சாய் பக்தர்களா எங்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா நாங்க ஏற்கனவே வந்து கொஞ்சம் பேரோட சேர்ந்து சேர்ந்து ஷிரடி போறப்ப ஆஹ் இந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் வரமாட்டாங்க. எதுக்கு சமாதி மந்திர் போதும், துவாரகாமாய் போதும், எதுக்கு வெளியில எல்லாம் போகணும், ஏன் அங்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆஹ் அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நான் பாபாட்ட சொன்ன விஷயம், உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், நீங்க எங்கெங்க போனீங்க, அந்த இடத்துல என்னென்ன அற்புதங்கள் பண்ணீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு ஆர்வமான பக்தர்களை மட்டும் எங்களுக்கு இந்த யாத்திரால அனுப்புங்க அப்படின்னு தான் நான் பாபாட்ட கேட்டேன். அதே மாதிரி இப்ப நம்ம யாத்ரால வந்து கலந்துகிட்ட அத்தனை பக்தர்களுமே பாபாவை பத்தி தெரிஞ்சுக்கணும், பாபாவோட அற்புதங்களை தெரிஞ்சுக்கணும், பாபா எங்கெங்க போனாங்க, என்னென்ன அற்புதங்கள் செஞ்சாங்க, நீங்க எல்லாமே சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்க கூட ஒவ்வொரு இடத்துக்குமே அவங்க எல்லாருமே வந்தாங்க. பொறுமையா எல்லா இடத்தையும் பார்த்தாங்க. நம்ம சொல்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே பொறுமையா கேட்டுக்கிட்டாங்க. எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லா சாய் பக்தர்களுக்கும் நான் உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா அந்த இடத்துல யாருமே ஒரு சொட்டு முகம் சுளிக்கவே இல்லை. இங்க இருந்து ஒவ்வொரு இடங்களுமே நாங்க சுத்தும் போது, ஒவ்வொரு இடங்களுமே நம்ம காமிச்சு கொடுக்கும் போதும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆர்வமா நம்ம கூட வந்து, பாபா இங்கதான் வந்தாங்களா, பாபா இங்க உட்காந்தாங்களா, பாபா இங்க அற்புதம் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி அங்க இடத்த தொட்டு கும்பிட்டு பாபாவோட பிளெஸிங்ஸ் எல்லாருமே வாங்கினாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த யாத்திரால வந்து நிறைய பேர் நாங்க புதுசா ஷிரடிக்கு வரோம், பாபா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிதான் வந்தாங்க. ஏற்கனவே நாங்க ஷிரடிக்கு வந்திருக்கோம், பாபாவை நாங்க தரிசனம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த யாத்திரால வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்க கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அங்க போன நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஊர்கள்ல இருந்துமே தமிழ்காரவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் அவங்க கிட்ட எல்லாம் நிறைய பேர்த்திட்ட பேசும்போது கேட்டேன், ஆஹ் ஷிரடியில வந்து பாபா பாத்துட்டீங்களா, பாபாவோட தரிசனம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் சமாதி மந்திர் பாத்துட்டோமே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து என்ன ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா, நம்ம சாய்பாபா அறுபது வருடங்கள் வாழ்ந்த அந்த இடத்துல சமாதி மந்திர் மட்டும்தான் நான் பார்த்தேன் அப்படின்னு அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம சாய்பாபா ஷிரடியிலே வாழ்ந்தவங்க, அறுபது வருஷம் வாழ்ந்தவங்க, அங்கேயே மகா சமாதி அடைஞ்சிருக்காங்க. பாபா வாழ்ந்த துவாரகமாயி சாவடி சமாதி மந்திர் மட்டும்தான் வந்து பார்த்துட்டு போறாங்க. ஆனா பாபா அங்க வாழ்ந்த போது எங்கெங்க இடத்துக்கு போனாங்க, என்னென்ன அற்புதங்கள் பண்ணாங்க, இந்த இடத்துல என்ன மகத்துவம் இருக்கு அப்படின்றத வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அதெல்லாம் போகணும் அப்படின்னு தான் நான் இந்த யாத்திரால ஒவ்வொரு இடங்களா நான் அவங்கள்ட்ட சொல்லி காமிச்சேன். ஆஹ் துவாரகமாயில பாபா எங்க உட்கார்ந்தாங்க, எங்க சமைச்சாங்க, எங்க நின்னு உதிய கொடுத்தாங்க, இங்க துணி வச்சிருக்காங்க, இந்த இடத்துல ஊஞ்சல் கட்டியிருக்காங்க, இங்கதான் பாபா வந்து பானை வச்சிருந்தாங்க, இங்கதான் ஷீலாக்கள் இருந்தது, எல்லாமே நாம அவங்களுக்கு சொன்னோம். இது மட்டும் இல்லாம பக்கத்துல சாவடி போய் பாபாவோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்துல் பாபா காட்டேஜ்ல பாபாவோட கஃப்னி இருக்கு, அங்க பாபாவோட கஃப்னி, அப்துல் பாபா தான் கையால எழுதினது, பாபா சொல்ல சொல்ல தான் கையால எழுதின அந்த புக்கு, இது எல்லாமே நம்ம அங்க பார்த்தோம். பாபா பிக்ஷை எடுத்த அந்த கோலம்பா, பாபாவோட சட்கா, சிம்டா, இது எல்லாமே நம்ம வந்தவங்களுக்கு காமிச்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் பாபாவோட சமாதி மந்திர்ல பாபாவோட ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமா எல்லாத்துக்கும் கிடைச்சது. நிறைய பேத்துக்கு பாபா நிறைய நிறைய அற்புதங்கள் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமாதி மந்திர் விட்டு வெளில வந்தோடனே குருஸ்தான் சுத்தினோடனே எல்லாருமே ரொம்ப டயர்டாயிருவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா எல்லாருமே நீங்க எங்கெங்க கூட்டிட்டு போறீங்களோ கூட்டிட்டு போங்க சாய்ராம், நாங்க எல்லாமே பார்க்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே பாபா உபயோகப்படுத்திய பொருட்கள் வச்சிருந்த மியூசியம் போய் காமிச்சோம். நின்னு எல்லாருமே பொறுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்க சமாதிகள், அப்புறம் பாபா வந்து வச்ச பூந்தோட்டம், லெண்டி பாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்க வந்து பாபா உட்கார்ந்து ஒரு மரத்துக்கிட்ட வந்து தியானம் பண்ணுவாங்க. அந்த மரத்துக்கு கீழே எல்லாருமே உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு அங்க லெண்டிபாக்ல உள்ள பாபா உபயோகப்படுத்திய கிணறு, பாபாவோட நந்தா தீபம், பாபா தன் கையால ஏத்தி வச்ச நந்தா தீபம், தத்த மந்திர், அப்புறம் பாபாவோட பாராயண ஹால்ல போய் உட்கார்ந்து உங்க மனசுல என்ன கேள்வி இருக்கோ அதை பாபாட்ட கேளுங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எல்லாருமே போய் பாபா கிட்ட கேள்வி கேட்டாங்க. வந்த அத்தனை பேத்துக்குமே அவங்க கேட்ட கேள்விக்கு சம்பந்தப்பட்ட பதில் அங்க கிடைச்சது. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதை முடிச்சுட்டு வெளில வரும்போது பாத்தீங்கன்னா பாபாவோட ஆரத்தி, ஈவினிங் ஆரத்தி முடிச்சுட்டு பாபாவோட பிரசாதம் நமக்கு கிடைச்சது. பால் கொடுத்தாங்க, பாபாவோட பிரசாதம் வந்து பால் கொடுத்தாங்க. பாபாவோட பிரசாதமா நமக்கு பாலும் கிடைச்சது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம், எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நிம்மதி. இது மட்டும் இல்லாம பாபா சம்பந்தப்பட்ட அத்தனை இடங்களுக்குமே நம்ம போனோம். ரூயி, ரகதா, நீம்கா நம்ம பாபா போயிருக்காங்க, நம்ம படிச்சிருப்போம். இந்த இடங்களுக்குமே நம்ம போய் பாபா எங்க உக்காந்தாங்க, பாபா அங்க என்ன அற்புதம் பண்ணாங்க, பாபா அங்க எங்க குளிச்சாங்க, பாபா அங்க எங்க விளையாடினாங்க, பாபா என்னென்ன பேசினாங்க, எல்லா விஷயங்களுமே நம்ம எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்தோம். இதோட இன்னொரு இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாய் சச்சரித்துல படிச்சிருப்போம். ஜவஹர் அலி வந்து நம்ம சாய்பாபாவை ரகதாவுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க இல்லையா, அந்த இடங்களையும் நம்ம இந்த தடவை பார்த்தோம். இது மட்டும் இல்லாம ஷிரடியை சுற்றி உள்ள கோயில்கள், பாபா சம்பந்தப்பட்ட கோயில்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், பாபா ஷிரடிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து அமர்ந்த மாமரம். இந்த மாமரத்தை வந்து நம்ம பக்தர்களுக்கு காமிக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தோம். பாபாவோட ஆசீர்வாதத்தோட அந்த மாமரத்தையும் நம்ம நல்லபடியா அவங்களுக்கு காமிச்சு கொடுத்தோம். நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த மாமரத்துக்கு போறப்ப அந்த மாமரம் எப்படி இருந்தது, இப்ப அந்த மாமரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோவா போட்டிருப்பேன். ஆஹ் அந்த மாமரத்தையும் நான் பக்தர்களுக்கு காமிச்சு கொடுத்தோம். சாந்த்பாய் பாட்டில் வீடு, அவங்களோட சமாதி, அங்க பாபா கண்டுபிடிச்சாங்கல்ல குதிரை, அந்த குதிரையை உபயோகப்படுத்திய பொருட்கள், சாந்த்பாய் பாட்டில் வீட்டுல வந்து பாபா உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அவங்க எங்க உட்கார்ந்தாங்க, அங்க நடந்த அற்புதங்கள், இது எல்லாமே ஒண்ணு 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 ஒண்ணா நம்ம பக்தர்களுக்கு காமிச்சு கொடுத்தோம். இதோட எக்ஸ்ட்ரா இந்த யாத்திரால வந்து நம்ம மினி தாஜ்மஹாலை நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். மினி தாஜ்மஹாலே பாத்துடலாம் அப்படின்னு நினைச்சோம். அதே மாதிரி மினி தாஜ்மஹாலே பார்த்து எல்லாருமே சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க. நம்ம ஷிரடியில வந்து தங்கியிருந்த அத்தனை நாளுமே நம்ம சாய் பக்தர்கள் எல்லாருமே ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா பாபாவை பார்த்து பாபாவோட ஆசீர்வாதத்தை வாங்கினாங்க. நிறைய பேர் தனியா வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டாங்க. அவ்வளோ ஒரு அந்யோன்யமா இந்த யாத்திரா இருந்தது. வந்தவங்க எல்லாருமே புதுசா வந்தவங்க தான். அத்தனை பேருமே ஒரு ஃபேமிலி மாதிரி பழகிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருமே ஒன்னா ஃபேமிலியா எல்லா இடங்களுக்கும் போய் பாபாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்தோம். நம்ம கூட வந்த சாய் பக்தர்களுக்கு நிறைய நிறைய அற்புதங்கள் ஷிரடியில நடந்தது. பாபா செய்த அந்த அற்புதங்களையும் பாபா சம்பந்தப்பட்ட இத்தனை இடங்களையும் நம்மளோட ரெண்டு சேனல்லையுமே நான் போடுறேன், பாருங்க. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, பாபா சம்பந்தப்பட்ட அந்த இடங்களை நம்ம வீட்டுல இருந்தே உட்கார்ந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இத்தனை இடங்களையும் நம்ம அவங்களுக்கு காமிக்கிறோம். நீங்க ஷிரடி வர முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படாம வீட்டுல இருந்தே இந்த இடங்கள்லாம் பார்த்து பாபாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. பாபாவோட அற்புதங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்மளோட ரெண்டு சேனல்லுமே அடுத்தடுத்து பாபாவோட அற்புதங்களும் பாபா சம்பந்தப்பட்ட அத்தனை இடங்களுமே நம்ம காமிப்போம். நீங்க பாருங்க சாய்ராம். எல்லாருமே பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் போய் சேரட்டும். பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.